வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1086ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. மொத்தம் வந்துங்க 8 சென்ட் லேண்டுங்க. இது கிழக்கு மேற்குங்க, ரெண்டு பக்கமே வந்துங்க ரோடு இருக்குது. ரெண்டு பக்கமே வந்துங்க வழி இருக்குதுங்க. கீழே 5 வீடுங்க, மேலே 2 வீடுங்க, மொத்தம் வந்து 7 வீடு இருக்குது. 7 வீடும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு வந்துங்க 6000 ரூபாய்னுங்க. மொத்தம் வந்து 42,000 ரூபா வாடகை வருதுங்க. இது 1 BHK வீடுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடு. பெட்ரூமு, ஹாலு, கிச்சனுங்க, அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். அது போக வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு கிட்டேயே இருக்குதுங்க. இது பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வந்துங்க ஒரு 500 மீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 4 to 5 வருஷம் தான் இருக்குங்க கட்டியே. போருங்க, தண்ணி தொட்டிங்க, அவுட்டர் பாத்ரூமு, அது போக வந்துங்க பைப் கனெக்ஷனு, EB connection அப்படின்ட்டுங்க எல்லா வசதிகளோடையுமே 7 வீட்லேயுமே வாடகைக்கு இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்துங்க ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்கிறதுனால வந்துங்க உடனுக்குடனே வாடகைக்கு போகிற மாதிரிங்க அந்த மாதிரி ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது. கீழே 5 வீடுங்க, மேலே 2 வீடு, மொத்தம் 7 வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, PN ரோடுங்க. PN ரோட்டில் கணக்கம்பாளையங்கிற ஏரியாவில் தான் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.